ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இந்தியா ஃப்ரான்ஸோட ரிலேஷன்ஷிப்பை பார்த்தோன்னா ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் இருந்த ஒரு உறவு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து ஜெய்சங்கர் அவருடைய புக்கில் வந்து குறிப்பிட்டார். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ரஷ்யாவோட, அதாவது ரஷ்யா விடன்னு சொல்கிறத விட ரஷ்யா மாதிரியே ஒரு நேச்சுரல் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஃப்ரான்ஸுக்கும் இந்தியாவுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஃபாரின் ரிலேஷன்ஷிப்பெல்லாம் அனலைஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏன் அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இந்தியா ஃப்ரான்ஸ் வராங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம்னா இப்போ ரிப்பப்ளிக் டே குடியரசு தினத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக வர்றது யாருன்னு அப்படின்னா ஃப்ரான்ஸோடைய பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரன் தான் வர்றார். ஸோ இப்போ ஒரு நாட்டோடைய தலைவர் அதிக தடவை வராங்க. ஒரு நாட்டுடைய தலைவரை எப்போ நம்ம கூப்பிடுவோம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இன்னும் எக்ஸ்ட்ராவாக போகிறோம் அப்படின்போது, ஸோ இதை தான் வந்து சோவியத் யூனியன் காலத்துலேருந்து அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு ஆறு தடவை ஒரு ஃப்ரான்ஸோடைய பிரசிடெண்ட்டை இந்தியாவுக்கு கூப்பிட்றாங்க, ஆறாவது தடவையாக கூப்பிட்றாங்கன்னும் போது அப்போ இவங்களோட ரிலேஷன்ஷிப்பை நம்ம பார்த்துக்கணும் எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இது இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா வேறு ஒரு எந்த ஒரு நாட்டுக்குமே இந்த அளவுக்கு கூப்பிட்டதில்லை. அதாவது அமெரிக்கா வந்து இந்த வாட்டி வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஜோ பைடன் தான் இந்த வாட்டி குடியரசு தினத்துக்கு வர்ற மாதிரி இருந்தது. அவர் கடைசி டைமில் வந்து அவங்க ரீசன் சொல்ல, பட் அங்கே இருக்கிற சில மீட்டிங் அண்ட் அவங்களுடைய எலெக்ஷனும் இப்போ வருது இல்லையா, அந்த எலெக்ஷனில் பிஸியாக இருக்கிறதுனால அவங்க அதை டேர்ன் டவுன் பண்ணிட்டாங்க இன்விடேஷனை, நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அமெரிக்கா. ஸோ இப்போ ஷார்ட் டேர்மில் இந்தியா வந்து இவங்களுக்கு சொல்கிறாங்க ஃப்ரான்ஸுக்கு. ஸோ அவருமே வரேன்னு சொல்கிறாருன்ட்டு பார்க்குறோம். ஸோ இப்போ ஏன் இந்த ரிலேஷன்ஷிப் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை கவனிக்கணும் நம்ம. என்னென்னா நைன்டீன் நைன்டி எயிட்டில் நம்ம வந்து அணுகுண்டு சோதனை பண்ணும்போது எல்லா நாடுகளுமே இந்தியா மேலே வந்து கண்டனம் தெரிவித்தாங்க, பொருளாதார தடை விதித்தாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து அந்த சோதனைக்கு முன்னாடி தான் நம்ம ஃப்ரான்ஸ் கூட ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்புமே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆக போகுது. ஸோ அப்போ வந்து அவங்களுடைய பிரசிடென்ட் சிராக் அப்படின்றவர் தான் இங்கே வந்திருப்பார் வந்திருப்பார். ஸோ அப்போ அந்த டைமில் ஸோ அந்த சோதனை நடத்தினாலும் கூட அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக கண்டனமே தெரிவிச்சிருக்க மாட்டாங்க ஃப்ரான்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப பழைய கதை அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் கூட இந்தியா வாய்ஸ் கொடுக்கல வாய்ஸ் கொடுக்கல நடுவில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே வந்து நம்மளை டார்கெட் பண்ணாங்க. ஆனால் ஒரே ஒரு கண்ட்ரி இதில் வந்து யூரோப்பில் இருக்கிற ஒரே ஒரு கண்ட்ரி எந்த ஒரு ஒரு பிளேமும் இந்தியா மேலே வைக்கல. அது யார் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அவங்க ஃப்ரான்ஸ் அப்படின்றது தான் நம்ம பார்க்கணும். ஸோ அவங்க அந்த அளவுக்குலாம் வந்து பெருசாக இந்தியாவை ப்ளேம் பண்ணி நீங்கள் வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரிலாம் அவங்க ஒரு எந்த ஒரு விஷயமே பண்ணல. அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வெப்பன் சப்ளையர் அப்படின்னா ரஷ்யா தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும் ஆப்வியஸாக. ஸோ ஃபஸ்ட்டு ப்ளேஸில் அவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்பர் டூ யார் இருக்காங்கன்னு பார்த்தா தெரியும், ஃப்ரான்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரான்ஸ் நம்ம இப்போ தான் வந்து நம்ம இந்த ரஃபேல் விமானங்கள்லாம் பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு முன்னாடியே வந்து நைன்டிஸ்லேயே நம்ம இந்த மிராஜ் இந்த மாதிரி போர் விமானங்கள்லாம் அவங்க கிட்டேருந்து வாங்குகிறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ வெப்பன்னு வரும்போதும் நிறைய இடத்துல வந்து அவங்க நம்மளுக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்கன்றதையும், ஸோ இப்போ வந்து மேக் இன் இந்தியா அந்த திட்டம்லாம் வரும்போது நம்ம சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி மற்ற உள்ள இந்தியாவிலேயே வந்து டெக்னாலஜியை ஷேர் பண்ணலாம், இந்தியாவிலேயே வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம், மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு கூட ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்குன்னு பார்க்குறோம். அது மாதிரி நீர்மூழ்கி கப்பல், இந்த ஸ்கார்பியன் வகை இந்த நீர்மூழ்கி சப்மரைன்ஸ்லாம் நிறைய அந்த டீலிங் இந்தியாவுக்கும் ஃப்ரான்ஸுக்கும் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கிற இந்த அளவுக்கு தான் இந்தியா ஃப்ரான்ஸோட ரிலேஷன்ஷிப் வந்து பெரிய அளவு, அந்த ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக பெரிய க்ளோஸ் க்ளோஸாக வளர்ந்துட்டு வருது. ஸோ அது காரணமாக தான் பார்த்தோம்னா, அதாவது இந்தியாவோடைய வளர்ச்சி நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து அவுட் ஆஃப் டாபிக் நம்ம பேசணும்னாலும், அதாவது நம்மளுக்கு அகைன்ஸ்டாக இருக்க சைனாவும் அண்டு பாகிஸ்தானுமே இந்தியாவை சில இடங்களை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய பொலிட்டிக்கல் வில்லாம் வந்து பொலிட்டிக்கலாக பார்த்தோன்னா ரொம்ப கம்மியான வளர்ச்சி இருந்தாங்க உலக அரங்கில். பட் அவங்களே அதிகமாக வந்து முன்னேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சைனாவுமே சில டைமில் பாராட்டுறாங்க. ஸோ இன்ஃபேக்ட் நம்ம சொன்னோம்னா பாகிஸ்தான் கூட பார்த்தோம்னா நம்ம சந்திரயான் நம்ம நிலவுக்கு போனப்போ அப்போ சொல்லியிருந்தாங்க, ஸோ இந்தியாவை நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறோம், இஸ்ரோ அவங்களுடைய வளர்ச்சிலாம் மிக பெருசு, அவங்களுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து இந்த விண்வெளி ஆராய்ச்சிலாம் ஸ்டார்ட் பண்ணால் கூட எங்களால் அந்த அளவுக்கு போக முடியல. ஸோ பாகிஸ்தான் இந்த இடத்துல ஃபெயில் ஆகிருக்கு, இந்தியா வந்து நிலவை அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட் அ டைமில் இந்தியாவை அப்ரிஷியேட் பண்ணியும் பாகிஸ்தானை ப்ளேம் பண்ணியும் அவங்க நாட்டு மக்களே சொல்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ அதுமாரி அவங்களுடைய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷரீப் சொல்லும் போதே சொன்னார், இந்தியா வந்து மூணுக்கே போயிட்டாங்க, ஆனால் பாகிஸ்தான் வந்து தரையிலேருந்தே என்ன ஏந்திருக்கல, இதுக்கெல்லாம் யார் காரணம் இந்த ஃபெயிலியர்? ஸோ இப்போ இது ஏன் சொல்கிறேன்னா இந்தியாவோட வளர்ச்சி அப்படின்றது நம்மளுடைய க்ளோஸ் கூட்டாளிங்களை பொறுத்தும் இருக்குன்றது தான். ஸோ இப்போ ரஷ்யா நம்மளுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுறாங்களோ, ஸோ இன்னொரு பக்கம் நம்மளுக்கு வந்து இன்னொரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக இருக்கிற ஃப்ரான்ஸ், இவங்களும் இந்த மாதிரி ஆளுங்களும் நம்மளுக்கு டெக்னாலஜி வைஸ் டெக்னாலஜிலாம் ஷேர் பண்ணி நம்ம வந்து வளர்கிறதுக்கும் பாதுகாப்பு, அதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இந்த டைம் அதாவது ஒரு நேச்சுரலாக வந்து ஒரு ஜென்ரல் ஸ்டவ் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அமெரிக்கா அதிபரை கூப்பிட்றோம், அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ உடனே வந்து போகும்போது இமானுவேல் மேக்ரன் அவர்கிட்ட போகும்போது அவர் இமீடியட்டாக டேர்ன் டவுன் பண்ணிடலாம், அவரை கூப்பிட்டு என்ன கூப்பிட்றீங்களா அப்படின்னா. ஸோ அந்த மாதிரி என்ன ஒரு ஈகோ இல்லாமல் அவர் இமீடியட்டாக அக்செப்ட் பண்ணதையுமே நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்போ லீடர் வைஸ் நம்மளுடைய பிரதமர் திரு மோடி அவர்கள், அப்புறம் வந்து அவங்க பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரனுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு அந்த கெமிஸ்ட்ரியும் கரெக்டான லெவலில் இருக்குன்றதை நம்மளால் இந்த இடத்துல புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இப்போ இது எப்படி சூஸ் பண்ணுறாங்க இந்த பிரசிடெண்ட்டை எப்படி, அதாவது இந்த விழாவுக்கு குடியரசு தின விழாவுக்கு சீஃப் கெஸ்ட்டை எப்படி சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடியே இது யார் யாரை கூப்பிடணுன்றதெல்லாம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா இதில் நல்ல ஒரு அதாவது யோசித்து முடிவு எடுக்கணும். அதாவது நம்ம நான் அலைன்மெண்ட் அப்படின்னு போகும்போது அந்த காலகட்டத்திலலாம் நம்ம அதாவது கோல்டு வார் நடந்துகிட்டு இருந்த காலம். ஸோ இப்போ நம்ம ரெண்டு சைடுமே யாரையுமே கூப்பிட முடியாது. ஸோ அப்போ கரெக்டாகவும் இருந்திருக்கணும். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் செலக்ட் பண்ணி யார் நம்ம நாட்டுக்கு எந்த நாடு கூட நம்ம வந்து நம்ம ரிலேஷன்ஷிப்பை இம்ப்ரூவ் பண்ணணும். லாஸ்ட் இயர் பார்த்தோன்னா எகிப்துலேருந்து எல்சிசி வந்திருப்பார். ஸோ அந்தந்த நாடு கூட நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும் போது அவங்கள நம்ம கூப்பிடுவோம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இதுக்கான அப்ரூவல் வந்து பிரைம் மினிஸ்டர் இல்லை ஜனாதிபதி அவங்க கொடுக்கணும். ஸோ அதுக்கடுத்து அந்த நாட்டு தலைவர் அந்தந்த நாட்டு தலைவர்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருமே அவங்களுடைய ஸ்கெடியூல் அந்த அட்டவணை அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக இருப்பாங்க இல்லையா, வேறு வேறு வேலைகள் அதுக்கான ஸ்கெடியூல் போட்டுருப்பாங்க. ஸோ அவங்க அதுக்கு ஓகே சொன்ன அப்புறம் தான் இதுக்கான வேலைகள்லாம் ஆரம்பமாகும். ஸோ இப்படி தான் பிடன் அவர் வந்து அங்கே இருக்க பிஸி ஸ்கெடியூல்னால வர முடியலன்னு சொன்ன அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து எம் ஃப்ரான்ஸோட பிரசிடெண்ட்டை அவங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பி அவரும் இதை அக்செப்ட் பண்ணுறாருன்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்க, நாமளும் இன்றைக்கி சொன்ன விஷயத்தில் உங்களுக்குமே எக்ஸ்ட்ரா தகவல் இருந்திருக்கலாம். இந்தியா ஃப்ரான்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய தகவல் இருந்தால் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.